வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கோவை, நீலகிரி, ஈரோடு, வேலூர் உட்பட 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நேற்று அரக்கோணத்தில் அதிகபட்சமாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவானது. சென்னையில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஐபிஎல் தொடரில் கோப்பை வென்ற பெங்களூர் அணி விற்பனைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பந்தய தடை மற்றும் செலவு அதிகரிப்பால் அணியை நிர்வகிக்கும் டியாஜியோ குழுமம் இந்த முடிவை எடுத்துள்ளது. ரூபாய் 17,859 கோடி மதிப்புள்ள இந்த அணியை வாங்க அதானி குழுமம், பர்த் ஜிந்தால் உட்பட 6 நிறுவனங்கள் போட்டியிடுவதால் கிரிக்கெட் உலகில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருக்கு சென்ற 42 பேர் பயணித்த ஆம்னி பஸ் இன்று அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் அருகே பைக் மீது மோதியதால் பயங்கர தீ விபத்தில் சிக்கியது. இந்த கோர விபத்தில் 15 பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. பருவநிலை மாற்றத்தால் இமயமலையில் உள்ள பனி ஏரிகளின் பரப்பளவு கடந்த 14 ஆண்டுகளில் 9.24% அளவுக்கு விரிவடைந்துள்ளது. இதனால் பனிமலை ஏரி வெடிப்பு, வெள்ளம் போன்ற பேரிடர் அபாயம் அதிகரிக்கும் என மத்திய நீர்வள கமிஷன் எச்சரித்துள்ளது. லடாக், ஜம்மு காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம் உட்பட வடமாநிலங்களில் உள்ள 428 ஏரிகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெனிசுலாவின் பாராமில்லோ விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் மேலே பறந்த சில நிமிடங்களிலேயே கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் ஓடுபாதையில் விழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் விமானி உட்பட 2 பேர் உடல் கருகி பலியாகினர். இந்த விபத்து தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.